ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எந்த ஒன்றை எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த ஏக்கம் தீருவதற்கான நல்ல நாளை நீ நெருங்கிவிட்டாய். அந்த நாள் நான் குறித்த நாள். நீதான் என்னை தேடி வந்திருக்கின்றாய். என் குழந்தைகளுக்கான நல்லதை நான் நடத்தி தராமல் இருப்பேனா? நீ யாரிடம் இருந்து அழைப்பு வர வேண்டும் என்று நினைத்தாயோ உன் பிரியமானவரிடம் இருந்துதானே, உன் உயிருக்கு மேலான அந்த உறவிடம் இருந்துதானே நீண்ட நாட்களாக ரொம்ப நாட்களாக அவரிடம் பேசித்தான் ஆக வேண்டும் அம்மா என்று என்னிடம் கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய பயணம் இங்கு தொலைதூரத்தில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது சந்திக்கின்ற வாய்ப்பை தான் ஏற்படுத்தி தரவில்லை. பேசுவதற்கான நிலையாவது ஏற்படுத்தி தாரும் அம்மா என்னிடம் என்று என்னிடம் மனம் உருகி கேட்கின்றாய். என் குழந்தையே, உன் ஏக்கத்தை தீர்த்து வைப்பதற்கான நிலையை தான் நான் உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். அதை அவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற இந்த வேளையில் சரி அல்லது மனதை தாங்க முடியாத வலி அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த பலவீனத்தையும் அவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றாலும் சரி, உன் அன்பிற்குரியவரே உன்னை தேடி வந்து உனக்கான பயணத்தை இங்கு மேற்கொள்ளத்தான் போகிறார். நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. உனக்கு இதுதான் சந்தோஷம் கிடைக்கும் என்று நான் சொல்லிவிட்ட பிறகும் எதற்காக மனதில் தீராத கவலையோடு இருக்கின்றாய்? வருகின்ற நேரம் உனக்கானது இல்லையோ என்று எண்ணிவிடாதே. காலத்தை கடந்து வந்த பிறகு கடந்து வந்த பாதையை நினைத்து ஏன் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? மனதில் இருக்கின்ற வலிகள் எல்லாம் அப்படியே இருந்து விடுமோ என்று சிந்திக்காதே. உன் வலிகளையும் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்கின்ற கஷ்ட காலத்தை, அந்த காலகட்டத்தை நீ எட்டிவிட்டாய். நீ எதிர்பார்த்த தருணம் எதிர்பார்த்தது போலத்தான் உன் வாழ்க்கையில் இங்கு வளமுடன் இருக்கும்போது ஏன் குழந்தையே யாருமே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்? உன் அன்பிற்குரியவர் யாரோ, உன் மனதை புரிந்து கொண்டவர் யாரோ இப்பொழுதே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தத்தான் போகின்றார். நீ யாருக்காக இங்கு காத்திருந்தாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் தெரிந்துவிட்ட பிறகும் உன் மனதை நான் அப்படியே விட்டுவிடுவேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையும் கனவுகளையும் நான் நினைவாக்க வந்திருக்கும் போது உனக்கான வெற்றியின் தரிசனத்தை தருவதற்கு அவரே வந்து கொண்டிருக்கின்றார். உன் அழைப்பை எடுக்காமல் தானே இத்தனை காலமாக அந்த தடை.
ஏற்படுத்தி கொண்டே இருந்தால் ஏன் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருந்தது என்று குழப்பத்தை நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்தாய். உன்னை அத்தனை விஷயத்திற்கும் கேட்கின்ற கேள்விக்கும் விடை கிடைக்கும். அந்த தருணத்தை இந்த வராகி உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். கவலைப்படாதே. உன் மனதில் இருக்கின்ற வலிகள் நான் அறிந்தது தான். யாரால் தீர்க்கப்படுமோ என்று நான் நினைத்திருக்கின்றேனோ, நீ யாராய் இருந்தாலும் நான் தான் நன்றாக இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அவரை உன் பிரச்சனை தீர்த்து வைப்பதற்கான வழியை கூறுவதற்கும் வந்துவிட்டார். உன் மனதை புரிந்து கொள்ளாமல் புரிதலில் இருந்து கொண்டு இருந்தால் இப்பொழுது இந்த பிரிதலில் உனக்கான வாழ்க்கை இன்னும் வலுப்படுத்தி கொண்டே தான் இருந்தது. உன் தடைகள் அத்தனையும் அகற்றி உன் நம்பிக்கைக்கு உரியவளாக நானே உன் கூட வந்து உனக்கான பயணத்தை உனக்கு நான் நடத்தி தர வந்திருக்கும் போது, வெற்றிகரமாக அந்த செயலை செய்து கொண்டிருக்கும் போது நீ எதற்கு மனம் வருந்த வேண்டாம். வருகின்ற நிலைகளை எல்லாம் தாண்டி இனி வெற்றிக்காக என் குழந்தைகள் காத்து கொண்டிருந்தார்கள் என்பது அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு இனியும் முன்னிலையில் காக்க வைக்கக்கூடாது என்பதை உன்னவரின் அழைப்புக்காக நீ காத்திருக்கும் இந்த வேளையிலே உன்னவரே உன்னை அழைத்து பேசுவதற்கான நிலையைத்தான் இந்த தாயானவள் நான் உருவாக்கப் போகின்றேன். அப்போதுதான் உன் மனதில் உள்ள பாரம் தீரும் என்று நினைத்துக் கொள்கிறாய். உன் மனதில் உள்ள கஷ்டம் தீரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காக உன் மனம் தயங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? யாரை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ, யாருக்காக உன் வாழ்க்கையை இங்கு தொலைத்துக் கொண்டிருக்கின்றாயோ, இது அத்தனை கேள்விக்கும் ஒரே ஒரு பதில் இதுதான். உன் உயிரின் மேலான உறவை நினைத்துதான் நீ கண் கலங்குகின்றாய். அவர் கஷ்டப்படுவதை பார்த்தும் காயப்படுவதை பார்த்தும் தான் உன் மனம் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கஷ்டத்திற்கும் கவலைக்கும் தீர்வு கட்டி இந்த வராகி நல்லதையே விதைக்க வந்திருக்கும் போது உன் மனதை நீயாகவே அங்கு தளரச் செய்து விடாதே. வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் இனி உனக்காகத்தான் மாறப்போகிறது. உன்னை கெட்டவர்கள் என்று பட்டம் சூட்டியவர்கள் என்று தானே நீ உன் மனதிற்குள் கவலையோடு இருந்து கொண்டிருந்தாய். யார் சொன்னது உன்னை கெட்டவர் என்று? உன் சூழ்நிலைகள் உன்னை அப்படியே மாற்றி அமைத்து விட்டதால் நீ அப்படியே மாறிவிட்டாயா? என் குழந்தையே, உன் மனநிலையில் புரிந்து கொண்டு இப்பொழுது உனக்கானவர் உன்னை தேடி வரும் போது அந்த நிலையை தான் நான் உருவாக்க வந்திருக்கின்றேன். யாரை நினைத்தும் நீ கண் கலங்காதே. நீ எடுத்துக்கொண்ட பொறுப்பிலிருந்து கடமையிலிருந்தும் விட்டு விலகி விடாதே. உன் சந்தோஷத்தின் பயணத்தை நான் ஆரம்பித்து வைத்திருக்கும் போது அந்த பயணமானது உனக்கு மகிழ்ச்சியும் நல்ல நினைவுகளை மட்டும்தான் கொடுக்கப் போகிறது. ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் நீ இருந்து கொண்டு தான் இருக்கின்றாய். ஒன்று போனால் ஒன்று வருகிறது. எனக்காக விஷயம் மட்டும் நடந்த பாட்டு இல்லையே, மாறாக பிரச்சனைகளை எதிர்கொள்வதிலேயே என் வாழ்க்கை முடிந்துவிடும் போல் அல்லவா?
இருந்து கொண்டிருக்கின்றது என்று உனக்குள் நீ சிந்திப்பது என்னால் மறுத்து கொள்ள முடிகிறது. ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான பயணத்தை தருவது இந்த வராகி என்பதை மட்டும் யாருமே இல்லைதானே என்று என் குழந்தைகள் கவலைப்பட்டார்கள். என்றோ முன்னவரும் உனக்கான உழைப்பை கொண்டு வரத்தான் போகின்றார். நீ பேச வேண்டும் என்று தானே ஏக்கத்தோடு இருந்து கொண்டிருந்தாய். உன் அம்மாவை கண்டு நல்வழியை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் பொழுது உன் மனதில் சிறு கவலையும் வேண்டாம், சந்தேகமும் வேண்டாம். நமக்கெல்லாம் நல்ல நேரம் வருமா வராதா என்று நினைக்கின்ற வேளையிலே உனக்காக நல்லதை நான் காப்பாற்றி தர வந்திருக்கும் போது, என்ன அரவணைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்குமே மனம் கலங்கி விடாதே. வருகின்ற காலங்களும் சோதனைகளும் உனக்கானதாக நிரந்தரமாக மாறிவிடுமோ என்று நீ நினைக்க வேண்டாம். எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் சரி, அத்தனையிலிருந்தும் விடுபட உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி வழிகொண்டு கொண்டிருக்கும் போது நீ எதற்கும் மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. நடப்பது நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உணரத்தான் வந்திருக்கின்றேன். உன்னவரை விட்டு பிரிந்து விட்டேன் என்று பிரிந்து போனவர்களை பற்றி தானே கலங்கி கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருந்தாய். இதோ அந்த கண் கலங்கி நின்ற விஷயத்திற்கு நான் நல்லதொரு தீர்ப்பை தான் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் மனதில் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே, நினைத்து கொள்ளாதே. அந்த சோதனையை சாதனையாக்க சரித்திரம் படிக்கும்படி நல்ல நேரத்தை என் குழந்தைக்கு நான் கொண்டு வந்திருக்கும் போது, உனக்கான பலனை நான் கொடுக்க வந்திருக்கும் பொழுது இதற்காக நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இந்த ஒரு செயலின் திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருந்தாலே போதும், உனக்கான வெற்றியானது உன்னை தேடித்தான் வரப்போகிறது. உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லத்தான் போகிறது. நீ நினைக்கின்ற விஷயத்தை நினைத்து நீ வருத்தப்படாதே. நம்மை சுற்றி எல்லோரும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள், நாம் தான் இப்படி இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று எண்ணி விடாதே. உன் நிலை அத்தனையும் தாண்டி உனக்கான பயணத்தை நான் தொடங்கி வைப்பதற்காக வந்திருக்கும் போது நீ எதற்காக பதற்றப்படுகிறாய்? என் செல்ல குழந்தையாகிய உனக்கு குறைகளை ஏற்பட நான் விடப் போவதே கிடையாது. உன் வாழ்க்கை வண்ணமயமாகத்தான் மாறப்போகிறது. இது என் அருள் வாக்கல்ல, என் சத்தியத்தின் உண்மை. நடக்கப் போகும் எல்லா விஷயத்திற்கும் நானே உன் கூட உறுதுணையாக இருந்து உன் வெற்றி பயணத்தை தொடங்கி வைக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் யாருக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. யாருமே இல்லையே என்று நீ நினைத்து வருந்தாதே. உன் செயல்கள் அத்தனையும் என்னால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. உனக்கான பயணத்தில் உன்னவர் உன் கூட வந்து உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாகவும் மாறுதலாகவும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நடப்பது யாவையும் பார்த்து பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன்னோடு உன் வராகி அம்மா இருக்கையில் நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.